எனது அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழீழ மக்களே, இன்று மாவீரர் நாள். தமிழீழ தாய்நாட்டின் விடிவிற்காக தமது இன்னுயிரை ஈகம் செய்து எமது இதயமெல்லாம் நிறைந்து நிற்கும் எம்முயிர் வீரர்களை நாம் நினைவு கூர்ந்து கௌரவிக்கும் புனித நாள். ஆண்டாண்டு காலமாக அந்நிய ஆதிக்க பிடிக்குள் அடங்கி கிடந்த எமது தேசத்தை ஆக்கிரமிப்பாளர்களுக்கு அடிபணியாத அடங்கா மண்ணாக மாற்றிவிட்ட எமது வீர மறவர்களை பூசித்து வணங்கும் திருநாள். எமது தேசம் விடுதலை பெற்று எமது மக்கள் சுதந்திரமாக தன்மானத்துடன் வாழ வேண்டும் என்ற சத்திய இலட்சியத்திற்காக மடிந்த எமது மான வீரர்களை எமது நெஞ்ச பசுமையில் நிறுத்திக் கொள்ளும் தேசிய நாள். எமது மாவீரர்கள் இந்த மண்ணை ஆழமாக நேசித்தார்கள். தாயக விடுதலைக்காக தமது கண்களை திறந்த கணம் முதல் நிரந்தரமாக மூடிய கணம் வரை அவர்கள் புரிந்த தியாகங்கள் உலக வரலாற்றில் ஒப்பற்றவை. எந்த ஒரு தேசத்திலும் எந்த ஒரு காலத்திலும் நிகழாத அற்புதமான அர்ப்பணிப்புகளை எமது மண்ணிலே எமது மண்ணுக்காக எமது மாவீரர்கள் புரிந்திருக்கிறார்கள். இந்த மண்ணிலேதான் எமது மாவீரர்கள் பிறந்து வளர்ந்து வாழ்ந்தார்கள். இந்த மண்ணிலேதான் அவர்களது பாதச்சுவடுகள் பதிந்திருக்கின்றன. அவர்களது மூச்சுக்காற்றும் கலந்திருக்கிறது. இந்த மண்ணிலேதான் எமது இனம் காலாதி காலமாக கொப்பாட்டன் பாட்டன் என தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வருகிறது. எமது இன சரித்திர நிலை பெற்ற இந்த மண்ணை ஆழமாக காதலித்து இந்த மண்ணிற்காகவே மடிந்து இந்த மண்ணின் மடியிலேயே எமது மாவீரர்கள் படுத்து உறங்குகிறார்கள். அவர்கள் பள்ளி கொள்ளும் இந்த மண் எமக்கே உரித்தான மண், எமக்கே சொந்தமான மண். இந்த வரலாற்று மண்ணை ஆக்கிரமித்து அடக்கியாள சிங்களம் திமிர்கொண்டு நிற்கிறது, தீராத ஆசை கொண்டு நிற்கிறது. மனித துயரங்கள் எல்லாம் அடங்காத அருவருப்பான ஆசைகளிலிருந்தே பிறப்பெடுக்கின்றன. ஆசைகள் எல்லாம் அறியாமையிலிருந்தே தோற்றம் கொள்கின்றன. ஆசையின் பிடியிலிருந்து மீட்சி பெறாதவரை சோகத்தின் சுமையிலிருந்தும் விடுபட முடியாது. மண்ணாசை பிடித்து சிங்களம் அழிவு நோக்கிய இராணுவ பாதையிலே இறங்கியிருக்கிறது. உலகத்தையே திரட்டி வந்து எம்மோடு மோதுகிறது. இராணுவ வெற்றி பற்றிய கனவுலகில் வாழ்கிறது. சிங்களத்தின் இந்த கனவுகள் நிச்சயம் கலையும். எமது மாவீரர் கண்ட கனவு ஒரு நாள் நனவாகும். இது திண்ணம். எனது அன்பான மக்களே, என்றுமில்லாதவாறு இன்று தமிழீழ தேசம் ஒரு பெரும் போரை எதிர்கொண்டு நிற்கிறது.
இப்போர் வன்னி மாநிலமெங்கும் முனைப்பு பெற்று உக்கிரமடைந்து வருகிறது. சிங்கள அரசு இராணுவ தீர்வில் நம்பிக்கை கொண்டு நிற்பதால் இங்கு இப்போர் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து விரிவாக்கம் கண்டு வருகிறது. தமிழரின் தேசிய வாழ்வையும் வளத்தையும் அழித்து தமிழர் தேசத்தையே சிங்கள இராணுவ இறையாட்சியின் கீழ் அடிமைப்படுத்துவதுதான் சிங்கள அரசின் அடிப்படையான நோக்கம். இந்த நோக்கத்தை செயல்படுத்திவிடும் எண்ணத்தில் தனது போர்த்திட்டத்தை முழு முனைப்போடு முன்னெடுத்து வருகிறது. தனது முழு படைபலத்தையும் ஆயுத பலத்தையும் ஒன்று திரட்டி தனது முழு தேசிய வளத்தையும் ஒன்று குவித்து சிங்கள தேசம் எமது மண் மீது ஒரு பாரிய படையெடுப்பை நிகழ்த்தி வருகிறது. சிங்கள இனவாத அரசு ஏவிவிட்டிருக்கும் இந்த ஆக்கிரமிப்பு போரை எதிர்த்து எமது விடுதலை வீரர்கள் வீராவேசத்தோடு போராடி வருகின்றனர். உலகின் பல்வேறு நாடுகளும் தமிழ் இன அழிப்பு போருக்கு முண்டு கொடுத்து நிற்க நாம் தனித்து நின்று எமது மக்களின் தார்மீக பலத்தில் நின்று எமது மக்களின் விடிவிற்காக போராடி வருகிறோம். இன்று எமது விடுதலை இயக்கம் மிகவும் கடினமான நெருக்கடிகள் நிறைந்த ஒரு வரலாற்று பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. உலகின் எந்த ஒரு விடுதலை இயக்கமுமே சந்தித்திராத பல சரிவுகளை, பல திருப்பங்களை, பல நெருக்கடிகளை நாம் இந்த வரலாற்று ஓட்டத்திலே எதிர்கொண்டிருக்கிறோம். எமது பலத்திற்கு மிஞ்சிய பாரிய சக்திகளையெல்லாம் நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். வல்லமைக்கு மிஞ்சிய வல்லாதிக்க சக்திகளோடு நேரடியாக மோதியிருக்கிறோம். அலையலையாக எழுந்த எதிரியின் ஆக்கிரமிப்புகளை எல்லாம் நேருக்கு நேர் நின்று சந்தித்திருக்கிறோம். பெருத்த நம்பிக்கை துரோகங்கள், பெரும் நாசச் செயல்கள் என எமக்கு எதிராக பின்னப்பட்ட எண்ணற்ற சதிவலை பின்னல்களை எல்லாம் தனித்து நின்று தகர்த்திருக்கிறோம். புயலாக எழுந்த இத்தனை பேராபத்துக்களையும் மலையாக நின்று எதிர்கொண்டோம். இவற்றோடு ஒப்பு நோக்குகையில் இன்றைய சவால்கள் எவையும் எமக்கு புதியவையும் அல்ல, பெரியவையும் அல்ல. இந்த சவால்களை நாம் எமது மக்களின் ஒன்று திரண்ட பலத்துடன் எதிர்கொண்டு வெல்வோம். சிங்கள தேசம் ஆக்கிரமித்து அடிமை கொள்ள துடிக்கும் இந்த மண் அதற்கு என்றுமே சொந்தமானதன்று. இந்த மண் எமக்கு சொந்தமான மண். பழந்தமிழர் நாகரிகம் நீடித்து நிலை பெற்ற மண். வரலாற்று காலத்திற்கு முற்பட்ட காலத்திலிருந்தே எமது மூதாதையார் வாழ்ந்து வளர்ந்த மண். இந்த மண்ணிலேதான் எமது ஆதி மன்னர்கள் ராச்சியங்களும் ராசதானிகளும் அமைத்து அரசாண்டார்கள். எமது இன வேர் ஆழ வேரோடியுள்ள இந்த மண்ணிலே நாம் நிம்மதியாக கௌரவமாக அந்நியரின் அதிகார ஆதிக்கமோ தலையீடுகளோ இன்றி எமது வாழ்வை நாமே அமைத்து வாழ விரும்புகிறோம்.
ஆங்கிலேய காலனியாதிக்கம் அகன்று சிங்கள ஆதிக்கம் எம்மண் மீது கவிந்த நாள் முதல் நாம் எமது நீதியான உரிமைகளுக்காக அகிம்சை வழியிலும் ஆயுத வழியிலும் போராடி வருகிறோம். சுய நிர்ணய உரிமைக்கான எமது இந்த அரசியல் போராட்டம் கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்துச் செல்கிறது. இந்த நீண்ட படிநிலை வரலாற்றில் வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு வடிவங்களாக எமது போராட்டம் வளர்ச்சியும் முதிர்ச்சியும் கண்டு வந்திருக்கிறது. ஆரம்பத்தில் அமைதியாக மென்முறை வடிவில் சனநாயக வழியில் அமைதி வழி போராட்டங்கள் வாயிலாக எமது மக்கள் நீதி கேட்டு போராடினார்கள். அரசியல் உரிமை கோரி தமிழ் மக்கள் தொடுத்த சாத்வீக போராட்டங்களை சிங்கள இனவாத அரசு ஆயுத வன்முறை வாயிலாக மிருகத்தனமாக ஒடுக்க முனைந்தது. அரச ஒடுக்குமுறை கட்டுக்கடங்காமல் உக்கிரமடைந்து அதன் தாங்க முடியாத கொடுமைகளை எமது மக்கள் சந்தித்த போதுதான் வரலாற்றின் தன்னியல்பான விதியாக எமது விடுதலை இயக்கம் புறப்படுத்தது. சிங்கள இனவாத அரசின் ஆயுத பயங்கரவாதத்தில் இருந்து எமது மக்களை பாதுகாக்கவே நாம் ஆயுதமேந்த நிர்பந்திக்கப்பட்டோம். ஆயுத வன்முறை வழியை நாம் விரும்பி தேர்வு செய்யவில்லை. வரலாறுதான் எம்மிடம் கட்டாயமாக கையளித்தது. தவிர்க்க முடியாத தேவை நிர்பந்தமாக ஆயுத போராட்டத்தை வரித்து கொண்ட போதும் நாம் எமது மக்களின் தேசிய பிரச்சினைக்கு போரை நிறுத்தி அமைதி வழியில் தீர்வு காணவே விரும்புகிறோம். இதற்கு எமது விடுதலை இயக்கம் என்றுமே தயாராக இருக்கிறது. நாம் சமாதான வழிமுறைகளுக்கு என்றுமே எதிரானவர்கள் அல்ல. அதே நேரம் நாம் சமாதான பேச்சுகளில் பங்கு பெற்ற தயங்கியதும் இல்லை. சமாதான வழிமுறை தழுவி எமது மக்களின் அரசியல் உரிமைகளை வென்றெடுக்க திம்புவில் தொடங்கி ஜெனீவா வரை பல்வேறு வரலாற்று சூழல்களில் பேச்சுக்களில் பங்கு பெற்றி வந்திருக்கிறோம். எமது மக்களின் தேசிய பிரச்சினைக்கு சமாதான வழியில் தீர்வு காண நாம் முழு மனதுடனும் நேர்மையுடனும் செயற்பட்ட போதும் பேச்சுக்கள் எல்லாம் தோல்வியிலேயே முடிந்தன. சிங்கள அரசுகளின் விட்டுக்கூடாத கடும் போக்கும் நாணயமற்ற அரசியல் அணுகுமுறைகளும் இராணுவ வழி தீர்விலான நம்பிக்கைகளுமே இந்த தோல்விகளுக்கு காரணம். பெருமைப்பூட்டும் போரியல் சாதனைகளை படைத்து சிங்கள ஆயுதப் படைகளின் முதுகெலும்பை முறித்து படைவலி சமநிலையை எமக்கு சாதகமாக திருப்பிய போதும் நாம் நோர்வேயின் அனுசரணையிலான அமைதி பேச்சுக்களில் கலந்து கொண்டோம். போருக்கு முடிவு கட்டி ஆறு ஆண்டுகளாக தொடர்ந்த அமைதி பேச்சுக்களில் நேர்மையுடனும் பற்றுறுதியுடனும் பங்கு கொண்டோம். ஆயுத படைகளின் அத்துமீறிய செயல்களையும் ஆத்திரமூட்டும் சம்பவங்களையும் பொறுத்து கொண்டு அமைதி பேணினோம். இத்தனையையும் நாம் செய்தது சிங்கள இனவாத அரசு எமது மக்களின் நியாயமான கோரிக்கைகளை ஏற்று நீதி செய்யும் என்ற நம்பிக்கையினால் அன்று.
சிங்கள அரசின் சமாதான முகமூடியை தோலுரித்து காட்டி சமாதானத்தில் எமக்குள்ள பற்றுறுதியை உலகத்திற்கு வெளிப்படுத்தவே நாம் பேச்சுக்களில் கலந்து கொண்டோம். உலக அரங்கில் பல்வேறு நாடுகளின் தலைநகரங்களில் அரங்கேற்றப்பட்ட இந்த அமைதி பேச்சுக்கள் தமிழ் மக்களின் அன்றாட அவசர வாழ்க்கை பிரச்சினைகளையோ இன பிரச்சினையின் மூலாதார பிரச்சினைகளையோ தீர்ப்பவையாக அமையவில்லை. புலிகள் இயக்கத்தை பலவீனப்படுத்தி தமிழர் தேசத்தையும் சர்வதேச சமூகத்தையும் ஏமாற்றுவதற்கே ஸ்ரீலங்கா அரசு இப்பேச்சுவார்த்தைகளை பயன்படுத்தியது. பேச்சு என்ற போர்வையில் சிங்கள அரசு தமிழர் தேசம் மீது ஒரு பெரும் படையெடுப்பிற்கான ஆயத்தங்களை செய்தது. போர் ஓய்வையும் சமாதான சூழலையும் பயன்படுத்தி தனது நலிந்து போன பொருளாதாரத்தை மீளக் கட்டி தனது சிதைந்து போன இராணுவ பூதத்தை மீளவும் தட்டி எழுப்பியது. பெருந்தொகையில் ஆட்சேர்ப்பு நிகழ்த்தி ஆயுதங்களை தருவித்து படையணிகளை பலப்படுத்தி போர் ஒத்திகைகளை செய்தது. தமிழர் தேசம் சமாதான முயற்சியில் ஈடுபட்டிருக்க சிங்கள தேசம் போர் தயாரிப்பு வேலைகளிலேயே தன்னை முழுமையாக அர்ப்பணித்தது. இதே நேரம் சமாதான முயற்சிகளின் காவலர்கள் என தம்மை அடையாளப்படுத்திய உலக நாடுகளில் ஒரு பகுதியினர் அவசரப்பட்டு அதிரடி நடவடிக்கையில் இறங்கியமை சமாதான முயற்சிகளுக்கே ஊறு விளைவிப்பதாக அமைந்தது. எமது சுதந்திர இயக்கத்தை இந்நாடுகள் ஒரு பயங்கரவாத குழுவாக சிறுமைப்படுத்தி சித்தரித்தன. தடை செய்யப்பட்ட இயக்கங்களின் வரிசையில் பட்டியலிட்டு எம்மை வேண்டத்தகாதோராக தீண்டத்தகாதோராக ஒதுக்கி ஓரங்கட்டின. புலம்பெயர்ந்து வாழும் மக்கள் மீது வரம்பு மீறிய வரையறைகளை விதித்து கட்டுப்பாடுகளை போட்டு எமது விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவாக அவர்கள் முன்னெடுத்த அரசியல் செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டைகள் போட்டன. தாம் வாழும் நாடுகளின் அரசியல் சட்ட விதிகளுக்கு அமைவாக நீதிநெறி வழுவாது எம்மக்கள் மேற்கொண்ட மனிதாபிமான பணிகளை கொச்சைப்படுத்தின. சிங்கள அரசின் இன அழிப்புக்கு ஆளாகி மனித பேரவலத்திற்கு முகங்கொடுத்து நின்ற தமது தாயக உறவுகளை காக்க எமது மக்கள் முன்னெடுத்த மனிதநேய உதவி பணிகளை பெரும் குற்றவியற் செயல்களாக அடையாளப்படுத்தின. தமிழ் மக்களின் பிரதிநிதிகளையும் தமிழின உணர்வாளர்களையும் கைது செய்து சிறைகளிலே அடைத்து அவமதித்தன. இந்நாடுகளின் ஒரு பக்க சார்பான இந்த நடவடிக்கைகள் பேச்சுக்களில் நாம் வகித்த சமநிலை உறவையும் சமபங்காளி என்ற தகைமையையும் வெகுவாக பாதித்தன. இது சிங்கள தேசத்தின் இனவாத போக்கை மேலும் தூண்டிவிட்டது. சிங்கள இனவாத சக்திகள் உசாரடைந்து எமக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தின. இது சிங்கள தேசத்தை மேலும் இராணுவ பாதையிலே தள்ளிவிட்டது. சிங்கள தேசம் சமாதான கதவுகளை இறுகச் சாத்திவிட்டு தமிழர் தேசத்தின் மீது போர் தொடுத்தது. சர்வதேசத்தின் அனுசரணையோடு கைச்சாத்தான போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் ஒருதலை பட்சமாக கிழித்தறிந்தது. அப்போது சமாதானம் பேசிய உலக நாடுகள் ஒப்புக்குத்தானும் இதனை கண்டிக்கவில்லை.
கவலை கூட தெரிவிக்கவில்லை. மாறாக சில உலக நாடுகள் சிங்கள தேசத்திற்கு அழிவாயுதங்களை அள்ளி கொடுத்து இராணுவ பயிற்சிகளையும் இராணுவ ஆலோசனைகளையும் இலவசமாக வழங்கி வருகின்றன. இதனால்தான் சிங்கள அரசு தமிழருக்கு எதிரான இன அழிப்பு போரை துணிவுடனும் திமிருடனும் ஈவிரக்கமின்றியும் தொடர்ந்து வருகிறது. இன்று சிங்கள தேசம் என்றுமில்லாதவாறு இராணுவ பலத்திலும் இராணுவ அணுகுமுறையிலும் இராணுவ வழி தீர்விலுமே நம்பிக்கை கொண்டு செயல்படுகிறது. தமிழர் தாயகத்தில் இராணுவ மேலாதிக்கத்தை நிலைநாட்டி ஆயுத அடக்குமுறையின் கீழ் தமிழர்களை ஆட்சி புரிய வேண்டும் என்ற அதன் ஆசை அதிகரித்திருக்கிறது. இதனால் போர் தீவிரம் பெற்று விரிவு பெற்று நிற்கிறது. இந்த போர் உண்மையில் சிங்கள அரசு கூறுவது போல புலிகளுக்கு எதிரான போர் அன்று. இது தமிழருக்கு எதிரான போர், தமிழினத்திற்கு எதிரான போர், தமிழின அழிப்பை இலக்காக கொண்ட போர். மொத்தத்தில் இது ஓர் இன அழிப்பு போர். இந்த போர் எமது மக்களைத்தான் பெரிதும் பாதித்திருக்கிறது. போரின் கொடூரத்தை மக்களுக்கு எதிராக திருப்பிவிட்டு மக்கள் மீது தாங்கோனா துன்பப்பழுவை சுமத்தி மக்களை புலிகள் இயக்கத்திற்கு எதிராக திருப்பி விடலாம் என்ற நப்பாசையில் சிங்கள அரசு செயல்பட்டு வருகிறது. பாதைகளை மூடி உணவையும் மருந்தையும் தடுத்து எமது மக்களை இறுக்கமான இராணுவ முற்றுகைக்குள் வைத்துக்கொண்டு கண்மூடித்தனமான குண்டு வீச்சுக்களையும் எறிகணை வீச்சுக்களையும் நடத்தி வருகிறது. சொந்த நிலத்தை இழந்து அந்த நிலத்தில் அமைந்த வாழ்வை இழந்து அகதிகளாக அலையும் அவலம் எம்மக்களுக்கு சம்பவித்திருக்கிறது. பிறப்பிலிருந்து இறப்பு வரை சதா துன்பச் சிலுவையை சுமக்கின்ற மக்களாக எம்மக்கள் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். நோயும் பிணியும் உடல்நலிந்த முதுமையும் சாவுமாக எம் மக்களது வாழ்வு சோகத்தில் தோய்ந்து கிடக்கிறது. எமது மக்களின் உறுதிப்பாட்டை உடைத்துவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு எமது எதிரியான சிங்கள அரசு இன்று எம்மக்கள் மீது எண்ணற்ற கொடுமைகளை புரிந்து வருகிறது. பெரும் அநீதிகளை இழைத்து வருகிறது. உலகில் எங்குமே நிகழாத கொடூரமான அடக்குமுறைகளை பிரயோகிக்கிறது. எமது தேசத்தின் மீது ஒரு பெரும் பொன்மிய போரை தொடுத்து எம் மக்களின் பொருளாதார வாழ்வை சிதைத்து அவர்களது நாளாந்த சீவியத்தை சீர்குலைக்கின்ற செயலிலே இறங்கியிருக்கிறது. ஸ்ரீலங்கா படைகளின் கட்டுப்பாட்டில் உள்ள தமிழீழ நிலப்பரப்பில் மாதந்தோறும் நூற்றுக்கணக்கானோர் காணாமற் போகின்றனர், கொல்லப்படுகின்றனர். சிங்கள பகுதிகளில் தமிழர் காணாமற் போவதும் கொல்லப்படுவதும் வழமையான நிகழ்ச்சியாகிவிட்டது. இராணுவ ஆக்கிரமிப்பில் உள்ள தமிழர் பகுதிகளிலே ஒரு மறைமுகமான இன அழிப்பு கொள்கை இன்று வேகமாக செயல்படுத்தப்படுகிறது. சாவும் அழிவும் இராணுவ அட்டூழியங்களும் சொந்த மண்ணிலேயே சிறைப்பட்ட வாழ்வுமாக மக்கள் நாளாந்தம் அனுபவிக்கும் துயரம் மிக கொடியது.
கைதுகளும் சிறைவைப்புகளும் சித்திரவதைகளும் பாலியல் வல்லுறவுகளும் கொலைகளும் காணாமல் போதல்களும் புதைகுழிகளுக்குள் புதைக்கப்படுவதுமாக ஒரு நச்சு வட்டத்திற்குள் எமது மக்களது வாழ்வு சுழல்கிறது. இருந்தபோதும் எமது மக்கள் நம்பிக்கை இழக்கவில்லை. சுதந்திர தாகம் கொண்டு எழுச்சி கொண்ட மக்களை எந்த தடைகளாலும் எதுவும் செய்துவிட முடியாது. ஆகாயத்திலிருந்து வீழும் குண்டுகளாலும் அவர்களது விடுதலை வேட்கையை அழித்துவிட முடியாது. எம்மக்கள் துன்பச் சிலுவையை சதா சுமந்து பழகியவர்கள். அழிவுகளையும் இழப்புகளையும் நித்தம் சந்தித்து வாழ்பவர்கள். இதனால் அவர்களது இலட்சிய உறுதி மேலும் உரமாகி இருக்கிறது. விடுதலைக்கான வேகம் மேலும் வீச்சாகி இருக்கிறது. பெரும் போருக்கு முகங்கொடுத்தவாறு நாம் இத்தனை காலமாக இத்தனை தியாகங்களை புரிந்து போராடி வருவது எமது மக்களின் சுதந்திரமான, கௌரவமான, நிம்மதியான வாழ்வுக்கே அன்றி வேறெதற்குமாக வன்று. உலக தமிழினத்தின் ஒட்டுமொத்த பேராதரவோடு நாம் இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறோம். அது மட்டுமன்று, எமது போராட்டம் எந்த ஒரு நாட்டினதும் தேசிய நலன்களுக்கோ அவற்றின் புவிசார் நலன்களுக்கோ பொருளாதார நலன்களுக்கோ குறுக்காக நிற்கவில்லை. எமது மக்களது ஆழமான அபிலாசைகளும் எந்த ஒரு தேசத்தினதும் எந்த மக்களினதும் தேசிய நலன்களுக்கு பங்கமாக அமையவில்லை. அத்தோடு இந்த நீண்ட போராட்ட வரலாற்றில் நாம் திட்டமிட்டு எந்த ஒரு தேசத்திற்கு எதிராகவும் நடந்து கொண்டதும் இல்லை. எமது விடுதலை இயக்கம் சரி, எமது மக்களும் சரி, என்றுமே உலக நாடுகளுடனும் எமது அண்டை நாடான இந்தியாவுடனும் நட்புறவை வளர்த்து செயல்படவே விரும்புகிறோம். இதற்கான புறநிலைகளை உருவாக்கி நட்புறவு பாலத்தை வளர்த்துவிடவே சித்தமாக இருக்கிறோம். எமது நல்லெண்ணத்தை வெளிப்படுத்தி காத்திரமான உறவுகளை கட்டியெழுப்புவதற்கு காத்து நிற்கிறோம். எம்மை தடை செய்துள்ள நாடுகள் எமது மக்களது அபிலாசைகளையும் ஆழமான விருப்பங்களையும் புரிந்து கொண்டு எம்மீதான தடையை நீக்கி எமது நீதியான போராட்டத்தை அங்கீகரிக்க வேண்டும் என அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். இன்று இந்திய தேசத்திலே பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. அங்கு அடங்கி கிடந்த எமது போராட்ட ஆதரவு குரல்கள் இன்று மீளவும் ஓங்கி ஒலிக்கின்றன. எமது போராட்டத்தை ஏற்றுக்கொள்கின்ற ஏது நிலைகள் வெளிப்படுகின்றன. கனிந்து வருகின்ற இந்த கால மாற்றத்திற்கேற்ப இந்திய பேரரசுடனான அறுந்து போன எமது உறவுகளை நாம் மீளவும் புதுப்பித்துக் கொள்ள விரும்புகிறோம். அன்று இந்தியா கைக்கொண்ட நிலைப்பாடுகளும் அணுகுமுறைகளும் தலையீடுகளும் ஈழத்தமிழருக்கும் அவர்களது போராட்டத்திற்கும் பாதகமாக அமைந்தன.
இனவாத சிங்கள அரசு தனது கபட நாடகங்களால் எமது விடுதலை இயக்கத்திற்கும் முன்னைய இந்திய ஆட்சி பீடத்திற்கும் இடையே பகைமையை வளர்த்துவிட்டது. இந்த பகைப்புலத்தில் எழுந்த முரண்பாடுகள் மேலும் முற்றி பெரும் போராக வெடித்தது. இதன் ஒட்டுமொத்த விளைவாக எமது மக்கள் பெரும் அழிவுகளை சந்திக்க நேர்ந்தது. நாம் எமது இலட்சியத்தில் உறுதியாக நின்ற காரணத்தினால்தான் எமது இயக்கத்திற்கும் இந்திய அரசிற்கும் பிணக்கு ஏற்பட்டது. எனினும் இந்தியாவை நாம் ஒருபோதும் பகை சக்தியாக கருதியதில்லை. இந்தியாவை எமது நட்பு சக்தியாகவே எமது மக்கள் என்றும் கருதுகிறார்கள். எமது தேசிய பிரச்சினை விடயத்தில் இந்திய பேரரசு ஒரு சாதகமான நிலைப்பாட்டை எடுக்கும் என பெரிதும் எதிர்பார்க்கிறார்கள். காலமும் கடல் கடந்த தூரமும் எம்மை பிரிந்து நிற்கின்ற போதும் எமது மக்களின் இதய துடிப்பை நன்கறிந்து தமிழகம் இந்த வேளையிலே எமக்காக எழுச்சி கொண்டு நிற்பது தமிழீழ மக்கள் அனைவருக்கும் எமது விடுதலை இயக்கத்திற்கும் பெருத்த ஆறுதலையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தி இருக்கிறது. எம் மக்களுக்காக ஆதரவு குரல் எழுப்பி அன்புக்கரம் நீட்டும் தமிழக மக்களுக்கும் தமிழக தலைவர்களுக்கும் இந்திய தலைவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே எமது அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே நேரம் எமது தமிழீழ தனியரசு போராட்டத்திற்கு ஆதரவாக வலுவாக குரலெழுப்புவதோடு இந்தியாவிற்கும் எமது இயக்கத்திற்கும் இடையிலான நல்லுறவிற்கு பெரும் இடைஞ்சலாக எழுந்து நிற்கும் எம்மீதான தடையை நீக்குவதற்கும் ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எடுக்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். எனது அன்பான மக்களே, சிங்கள அரசியல் உலகத்தில் பெரும் மாற்றங்களோ திருப்பங்களோ நிகழ்ந்துவிடவில்லை. அங்கு அரசியல் போராக பேய் வடிவம் எடுத்து நிற்கிறது. அன்பையும் அறத்தையும் போதித்த புத்த பகவானை போற்றி வழிபடும் அந்த தேசத்திலே இனக்குரோதமும் போர்வெறியும் தலைவிரித்தாடுகின்றன. அங்கு போர் பேரிகைகளைத்தான் எம்மால் கேட்க முடிகிறது. போரை கைவிட்டு அமைதி வழியில் பிரச்சனையை தீர்க்குமாறு அங்கு எவரும் குரல் கொடுக்கவில்லை. சிங்களத்தின் அரசியல்வாதிகளிலிருந்து ஆன்மீகவாதிகள் வரை, பத்திரிகையாளர்கள் இருந்து பாமர மக்கள் வரை போருக்கே குரல் கொடுக்கிறார்கள். தமிழர் தேசம் போரை விரும்பவில்லை, வன்முறையை விரும்பவில்லை. அகிம்சை வழியில் அமைதி வழியில் நீதி வேண்டி நின்ற எம் மக்களிடம் சிங்கள தேசம்தான் போரை திணித்திருக்கிறது. எமது பிராந்தியத்தைச் சேர்ந்த சார்க் நாட்டு தலைவர்கள் கொழும்பிலே கூடிய போது எமது தேசத்தின் நல்லெண்ணத்தை வெளிப்படுத்தி நாம் அறிவித்த பகைமை தவிர்ப்பையும் ஏற்க மறுத்து அதனை ஏளனம் செய்து போரை தொடர்ந்து நிற்பது சிங்கள தேசம்தான்.
ஏற்றுக்கொள்ளவே முடியாத அவமதிப்பூட்டும் நிபந்தனைகளை விதித்து போரை தொடர்வதும் சிங்கள தேசம்தான். சிங்கள தேசம் ஒரு பெரும் இன அழிப்பு போரை எமது மண்ணிலே நிகழ்த்தி வருகிறது. இந்த உண்மையை மூடிமறைத்து உலகத்தை கண்கட்டி ஏமாற்ற சிங்கள அரசுகள் காலங்காலமாக பல்வேறு அரசியல் நாடகங்களை அரங்கேற்றி வருகின்றன. வட்டமேசை மாநாட்டில் தொடங்கி இன்று அனைத்து கட்சி கூட்டம் என இந்த ஏமாற்று நாடகத்தின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. கடந்து சென்ற இந்த நீண்ட கால ஓட்டத்தில் சிங்கள அரசுகள் உலகத்தை ஏமாற்றியதை தவிர தமிழரின் தேசிய பிரச்சினைக்கு உருப்படியான எந்த ஒரு தீர்வினையும் முன்வைக்கவில்லை. மாறாக சிங்கள தேசம் தனது படைக்கல சக்தியால் தமிழர் நிலங்களை பற்றி எரிய வைத்திருக்கிறது. தமிழரது அமைதியை கெடுத்து அவர்களது நிலத்தில் அமைந்த வாழ்வை அழித்து அவர்களை அகதிகளாக அலைய வைத்திருக்கிறது. தமிழரின் மூலாதார கோரிக்கைகளை ஏற்க மறுத்து தமிழர் தேசத்தை இரண்டாக பிளந்து அங்கு தமிழர் விரோத ஆயுத குழுக்களை ஆட்சியில் அமர்த்தி இராணுவ பேயாட்சி நடத்துகிறது. புலிகளை தோற்கடித்த பின்னர்தான் தமது தீர்வு திட்டத்தை அறிவிப்போம் என கூறிக்கொண்டு போரை நடத்துகிறது. தமிழர்களை கொடுமைப்படுத்தி கொன்றொழித்த பின்னர் சிங்களம் யாருக்கு தீர்வை முன்வைக்க போகிறது? தமிழரின் உண்மையான பிரதிநிதிகளை அவர்களது பேரம் பேசும் சக்தியை அழித்துவிட்டு எப்படி சிங்களம் தீர்வை முன்வைக்கப் போகிறது? தமிழரின் வரலாற்று சொத்தான தாயக நிலத்தையே ஏற்க மறுக்கும் சிங்களம் எப்படி எமது மக்களுக்கு ஒரு நீதியான தீர்வை முன்வைக்கப் போகிறது? தமிழரின் தேசிய பிரச்சினை விடயத்தில் சிங்களம் அடக்குமுறை என்ற ஒரே பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறது. இராணுவ வன்முறை பாதையை கைவிட்டு சிங்களம் நீதி வழங்கும் என எமது மக்கள் வைத்திருந்த சிறிய நம்பிக்கையும் இன்று அடியோடு அழிந்துவிட்டது. சிங்கள தேசத்திலே கடந்த அறுபது ஆண்டுகளாக நிகழாத அரசியல் மாற்றம் இனிவரும் காலங்களில் நிகழ்ந்துவிடப் போவதுமில்லை. அப்படி நம்பி ஏமாறுவதற்கு எமது மக்களும் தயாராக இல்லை. பூமி பந்திலே ஈழத்தமிழினம் ஒரு சிறிய தேசமாக இருக்கின்ற போதும் நாம் பெரும் வலிமை வாய்ந்த ஒரு சக்தி மிக்க இனம், தன்னிகரற்ற ஒரு தனித்துவமான இனம், தனித்துவமான மொழியையும் பண்பாட்டு வாழ்வையும் வரலாற்றையும் கொண்ட ஒரு பெருமை மிக்க இனம். இப்படியான எமது அருமை பெருமைகளையெல்லாம் அழித்து தமிழீழத் தேசத்திலே தமிழரின் இறையாண்மையை தகர்த்துவிட்டு இராணுவ பலத்தால் சிங்களம் தனது இறையாண்மையை திணித்துவிட துடிக்கிறது. தமிழரின் சுதந்திர இயக்கம் என்ற வகையில் நாம் எமது மண்ணில் சிங்கள ஆக்கிரமிப்பிற்கோ சிங்கள ஆதிக்கத்திற்கோ என்றுமே இடமளிக்கப் போவதில்லை. எத்தனை சவால்களுக்கு முகம் கொடுத்தாலும், எத்தனை இடையூறுகளை எதிர்கொண்டாலும், எத்தனை சக்திகள் எதிர்த்து நின்றாலும் நாம் தமிழரின் சுதந்திர விடிவிற்காக தொடர்ந்து போராடுவோம்.
வரலாறு விட்ட வழியில் காலமிட்ட கட்டளைப்படி சிங்கள அந்நிய ஆக்கிரமிப்பு அகலும் வரை நாம் தொடர்ந்து போராடுவோம். இந்த வரலாற்று சூழமைவில் தமிழர் உலகின் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் எந்த கோடியில் வளர்ந்தாலும் எமது தேச விடுதலைக்கு உறுதியாக குரல் எழுப்பி எமது சுதந்திர இயக்கத்தின் கரங்களை பலப்படுத்துமாறு அன்போடு வேண்டுகிறேன். அத்துடன் தங்களது தாராள உதவிகளை வழங்கி தொடர்ந்தும் பங்களிக்குமாறும் உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சந்தர்ப்பத்திலே தேச விடுதலை பணியை தீவிரமாக முன்னெடுத்து வருகின்ற புலம்பெயர்ந்து வாழும் எமது இளைய சமுதாயத்தினருக்கும் எனது அன்பையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தத்திய இலட்சிய தீயில் தம்மையே அழித்து சரித்திரமாகிவிட்ட எமது மாவீரர்கள் வழியில் சென்று நாம் எமது இலட்சியத்தை அடைவோம் என உறுதியெடுத்துக் கொள்வோமாக. புலிகளின் தாகம் தமிழீழத் தாயகம்.